காலத்தில் மட்டும் இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டுது. அதில் வந்து நம்ம ஆன் பண்ணோன்னே என்ன ஆகும்னா அந்த ஏசி வந்து நம்ம முகத்துக்கு வர்ற மாதிரி. இந்த ஏரியாவில் வந்து ஹோட்டல் இருக்குது அப்படிங்கிறாங்க உள்ள மேலே. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெள்ளிக்கிழமை இன்றைக்கி ஜும்மா தொழுதுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் பழசுலேருந்து வெளியே வந்திருக்கேன். அதில் நம்ம பேக்கில் இருக்கு பாருங்கள் பிளேஸில். இப்போ தான் பிளேஸ்லேருந்து வெளியே வந்திருக்கோம். இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கோம். ரூம் போயிட்டு அப்புறம் இன்றைக்கி என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். இன்றைக்கி நமக்கு மத்தியான சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து பலவ். இது வந்து நாங்கள் வந்து பலவ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதை வந்து தமிழில் சொல்கிறதா இருந்தால் தேங்காய் சோறு, அப்படி தானே? ஆமாம், இது தேங்காய் சோறு. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் mutton sixty five mutton sixty five ready பண்ணி வச்சுருக்காப்புல. அது போக பார்த்தீங்கன்னா சேலட் இருக்குது, ஓகே, மட்டன் குழம்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் மத்தியானம் சாப்பாடு, வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். இன்றைக்கி இன்றைக்கி நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்கக்காண்டி போகிறோம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, இன்றைக்கி மத்தியானமே எப்போ அசருக்கு முன்னாடியே எனக்கு ஃபோன் அடிச்சிட்டான். நான் கரெக்டாக நான் மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டு கரெக்டாக முடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துலேயே ஃபோன் அடிச்சிட்டான் பார்த்துவாங்க, இந்த மாதிரி எனக்கு மேக்கில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கு தான் வந்திருக்கோம். இந்த வருது வரப்போகுது பார்த்தீங்கன்னா அந்த செல் ரைட்டில் இருக்குது பாருங்கள். நம்ம எப்போ போகிறோம் இல்லையா, அந்த மேக் தான் அது. நம்ம போவோம். உள்ளே போயிட்டு அவனுக்கு இன்றைக்கி வந்து பர்கர் வேணுமா, மேக் சிக்கன் ஹார். எப்போவுமே நேகட்ஸ் வாங்குவான், இன்றைக்கி வந்து பர்கர் வேணும் அப்படின்ட்டான். பர்கர் வாங்குவோம். வாங்கிட்டு அடுத்தாப்புல ஏம்மா கூட்டமாக இருக்கே, என்ன செய்யறது? டிரைவ் த்ரூவில் வண்டி இங்கே வரைக்கும் நிற்கி. ஆனால் வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு வாங்குமா? ஆமாம், வண்டியை பார்க்கிங் போட்டுட்டு உள்ளே போய் வாங்கிட்டு வந்துடலாம். அப்துலுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பர்கர் அவனுக்கு பர்கரு கிழங்கு எல்லாம் வாங்கியிருக்கு. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா பெப்சி பெருசு வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு வெளியே வந்திருக்காங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அல் சைப் கேலரி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனஸ் ரோட்டில் இருக்குது. அனஸ் ரோட்டுக்கு நம்ம வந்திருக்கோம் அந்த அல் சைப் கேலரிக்கு. இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க. அவங்க பொண்ணு மட்டும் தான் வந்திருக்காங்க. ஓனரோட பெரிய பொண்ணு மட்டும் வந்திருக்காங்க. உள்ளே போயிருக்காங்க. எப்போ வராங்கன்னு தெரில. வரட்டும், வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்களா என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அங்கே இதுக்கு போயிருந்தாங்க இல்லையா சைப் கேலரிக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு ரூபா கடைக்கு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அனஸ்தரிக்கில் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு ரூபா கடைக்கு வந்திருக்காங்க. இப்போ பார்க்கிங் விட்றதுக்கு இடம் இல்லை. வண்டி வந்து இங்கே ரோட்டு வரைக்கும் நிற்கிது. உள்ளே அவங்க இங்கேயே இறங்கி போயிட்டாங்க. இங்கேருந்து இறங்கி நான் இறங்கிட்டேன்னாங்க. சரி இறங்கிக்கோங்க அப்படின்னு இறங்கி அவங்க கடைக்குள்ளே போயிட்டாங்க. நம்ம இப்போ வண்டியை பார்க்கிங் விடணும். விட்டுட்டு நிற்போம். எப்போ வராங்கன்னு பார்ப்போம்.
நம்மளுக்கு இன்றைக்கி சாப்பாடு நைட் சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா தோசை நம்ம வீட்டில் இன்றைக்கி. ஏன்னா காலைல அந்த பழவு சாப்பாடு சாப்பிட்டாச்சு இல்லையா, நைட்டு வந்து தோசை வந்திருக்கு. அது போக மத்தியானம் வச்ச அந்த மட்டன் குழம்பு, இதுதான் நமக்கு சாப்பாடு நைட்டுக்கு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவங்க ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த லுவேஸ்க்கு வந்திருக்காங்க, லுவேஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம இப்போ அங்கே தான் நிற்கிறோம். இந்த ட்விஸ்ட் பில்டிங் இருக்கு பாருங்கள். இந்த ட்விஸ்ட் பில்டிங்கில் மேலே இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த இருக்குல்ல இந்த இடம் பார்த்தீங்கன்னா உள்ள இது வந்து ஹோட்டலாம். இதுக்கு மேலே இந்த ஏரியாவில் வந்து ஹோட்டல் இருக்குது அப்படிங்கிறாங்க உள்ள மேலே. இப்போ அவங்க ரெண்டு பேருமே யார் அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேருமே இறங்கி இப்போ கடைக்குள்ளே போயிருக்காங்க. பார்க்கிங் விட்றதுக்கு இடம் இல்லை. நம்ம வண்டி இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கோம். வரட்டும், எப்போ வராங்கன்னு தெரில. வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே அதாவது ஃபஸ்ட்டு அவங்க என்ன வண்டியில் ஏறணும்னு என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இங்கே லுவைஸ் போங்க, இல்லை சூக் லுவைஸ்க்கு போங்கன்றாங்க. அப்போனா ஃபஸ்ட்டு லுவைஸ்க்கு போங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் இதுக்கப்புறம் வேறு எங்கேயோ போகிறாங்கன்னு தான் அர்த்தம். சரி பார்ப்போம், எங்கே முடிச்சுட்டு இப்போ வேறு எங்கே போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அங்கே நம்ம சூக் லுவைஸ் போயிருந்தாங்க இல்லையா, சூக் லுவைஸு அந்த சைடு இருக்குது, அந்த இருக்குல்ல அந்த சைடு இருக்குது, அதான் சூக் லுவைஸு. நம்ம அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரோடு. இது வந்து இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா சூக் தைபாடிமாங்க. இந்த ஏரியா வந்து சூக் தைபா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சூக் தைபாவில் வந்து கோல்டு கடை நிறைய இருக்கும். இது வாங்குறதுக்கு ஜுவல்லரி. ஓகே, இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஜுவல்லரி கடை தான் இருக்கும். உள்ள ஜுவல்லரி கடைகள், பேக் கடைகள் ஃபுல்லாகவே. அதாவது இவங்க சவுதிக்காரங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நகை வாங்குறாருந்தா இங்கே தான் வந்து வாங்குவாங்க. ஓகே, நம்ம அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்காங்க. உள்ளே போயிருக்காங்க. இவங்க நகை வாங்க போயிருக்காங்களா இல்லை ஹேண்ட்பேக் எதுவும் வாங்க போயிருக்காங்கன்னு தெரில. சரி நம்ம பார்ப்போம் எப்போ வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சூக் தைபா போனாங்க இல்லையா, சூக் தைபா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா ரியாத் கேலரின்னு சொல்லி இருக்குது. இந்த இடத்துல இப்போ இந்த இதுதான் ரியாத் கேலரி. இது வந்து பேக் சைடு ரியாத் கேலரிக்கு நம்ம பேக் சைடில் நிற்கிறோம். அவங்க இங்கே போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே போய் இறக்கி விட்டுட்டு அங்கே பார்க்கிங் இல்லை, ஃபுல்லாக ஆகிட்டாங்க. அதனால் நம்ம அங்கே இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே வந்து நம்ம வண்டியை பாருங்கள், இந்த எங்கள் இடத்துல பார்க்கிங் போட்டிருக்கோம். இப்போ அவங்க எப்போ முடிச்சுட்டு கூப்பிட்றாங்கன்னு தெரில. அதாவது லுவைஸ் போயிருக்கு, தைபா போயிருக்கு. தைபா போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இருக்குல்ல லுவைஸுக்கு அந்த ட்விஸ்ட் பில்டிங்க்கு நேராக இந்த சைடில் இது ரியாத் கேலரி. சரியா, ரியாத் கேலரிக்கு பேக் சைடில் நம்ம இப்போ நிற்கிறோம். ஓகே, இப்போ இவங்க எப்போ வராங்கன்னு தெரில. வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த சூக் தைபாலாம் போயிட்டு அந்த ரியாத் கேலரிலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. அதாவது இது வந்து இந்த மேக்கப் கிட்லாம் வாங்க பார்த்தீங்களா, அந்த கடை. இந்த கடை ஏற்கனவே இந்த கடைக்கு நம்ம அந்த காலேஜ் போகிற பொண்ணு நிறைய தடவை வந்திருக்காங்க. நம்ம மேடம் வந்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்காங்க.
ஓகே, இப்போ இது உள்ளே போய்ட்டு இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. இப்போவுமே மணியை பார்த்தீங்கன்னா இப்போவுமே மணி பதினொன்று நாற்பத்தொம்பது ஆயிடுச்சு. ஓகே, இப்போ எப்போ இங்கே இது உள்ள இப்போ தான் போயிருக்காங்க, எப்போ வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்து யார் பெரிய பொண்ணையும் அந்த காலேஜ் போகிற பொண்ணையும் கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓனருக்கு அந்த தலையில் போடுறாங்களோ துண்டு, அந்த துண்டு வந்து லாண்ட்ரியில் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா லாண்ட்ரியில் கொடுத்துட்டு ஆமாம் வண்டி விட்டு இறங்கி போகும்போது சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரி ஹோட்டலில் நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கோம், ஹோட்டலுக்காரங்க வருவாங்க, வந்தாங்கன்னா அப்பாவோட கார்டை கொடுத்து வாங்கிருங்க, காசு கொடுத்து வாங்கிருங்க, அப்பாவோட கார்டில் தான் காசு கொடுக்கணும் வாங்கிருங்கன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்குள்ளேயே நம்ம வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து லாண்ட்ரியில் கொடுத்துட்டு அப்படி பெட்ரோல் இல்லாமல் இருந்துச்சு, பெட்ரோலையும் போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ளேயும் பெரிய பொண்ணு ஃபோன் அடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஹோட்டலில் ஆள் வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு அப்படின்னு சொல்லி. அப்படியா, நான் இங்கே வந்திருக்கேன், உங்கள் அப்பாவோட தலை துண்டை கொடுக்குறாண்டி வந்திருக்கிறேன், நான் இப்போ வந்துடுவேன் அப்படின்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்ரோலையும் போட்டுட்டு அந்த இது லாண்ட்ரிலையும் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம், நெருங்கிட்டோம். இப்போ போய் அந்த ஓனர் கார்டை கொடுத்து அந்த சாப்பாடை வாங்கி உள்ளே கொடுக்கணும். உள்ளே கொடுத்ததுக்கப்புறம் வேறு எதுவும் வேலை சொல்கிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து எல்லோரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நம்ம சவுதியை பொறுத்தளவுக்கு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்களே நம்ம தெரியப்படுத்துவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக வேலைக்கும் நிறைய பேர் கேட்கிங்க. அதனால் வேலைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது இங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் யாராவது விசா கொடுத்தாங்க இல்லை ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்களே நம்ம தெரியப்படுத்துவேன். இந்த மாதிரி இந்த வேலைக்கு ஆள் தேவை இருக்குன்னு சொல்லி நம்ம வீடியோலேயே தெரியப்படுத்துவோம். அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பெல் பட்டன் வந்து ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு சவுதியில், ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதாவது என்ன போட்டிருக்காங்க, என்ன நியூஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரவிருக்கும் ஹஜ் பயணத்திற்கு யாத்ரீகர்களுக்கு, அதாவது ஹஜ்ஜுக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கழுத்தில் அணியக்கூடிய அந்த கழுத்தில் வந்து இது பண்ணுற மாதிரி போடுற மாதிரி நம்ம இது போடுவோம் பாருங்கள், நம்ம அது என்ன ஹெட்ஃபோன் போடுவோம் பாருங்கள் கழுத்தில், அந்த மாதிரி ஒரு வந்து கழுத்தில் அணியக்கூடிய இலவச மினி ரீசார்ஜ் செய்யக்கூடிய ஏசி. ஓகே, அதாவது கொடுக்குற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது மினி இலவச மினி ரீசார்ஜ் செய்யக்கூடிய ஏசி வழங்கப்படும், ரீசார்ஜ் செய்து அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, அது வந்து எப்படின்னா நம்ம அந்த காதில் மாட்டு வந்து இவ்வளோ பெருசுக்கு மாட்டு வந்து அந்த ஹெட்ஃபோன் மாதிரி அதே மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கழுத்தில் மாதிரி போட்டிருக்காங்க. கழுத்தில் மட்டும் இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டது. அதில் வந்து நம்ம ஆன் பண்ணோன்னே என்ன ஆகும்னா அந்த ஏசி வந்து நம்ம முகத்துக்கு வர்ற மாதிரி அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த இந்த வர்ற அந்த வரக்கூடிய ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவங்களுக்கு வந்து அந்த இதை கொடுப்பாங்க அப்படின்ட்டு, அதாவது இலவசமாக கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்ஷால்லா இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா வெயில் செம வெயிலுங்க, சரியான வெயில். இந்த மாதிரி கொடுத்தாங்க வச்சுக்கோங்களேன் ஓரளவுக்கு அவங்க தாக்கு பிடிக்கும். என்ன காரணம்னா சொன்னோம் இல்லையா, நிறைய கூட்டங்கள் வருது, அதனால் உயிரிழப்பு ஏற்படுது. அது வேறு இப்போ வெயில் வேறு செமையாக இருக்கா, அந்த நேரம் நம்ம இப்போ ஹஜ்ஜி ஏறக்கு ஆள் வராங்க அப்படிங்கும்போது வெயில் அதிகமான இருக்கும் அப்படிங்கிற வெ- வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி ஒரு அதாவது ஏசியை வந்து அதாவது மினி மினி ரீசார்ஜ் ஏசி அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்லது நல்லருள் புரியட்டும் அவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவங்க நீங்கள் வந்ததுக்கப்புறம் இப்போ ஏன்னா இப்போ ஹஜ்ஜிக்கு வர நமக்கு வந்து ஹஜ்ஜி டெலிவிஷன் நம்ம இதில் காமிப்பாங்க இல்லையா, டிவியில் காமிப்பாங்க. இப்போ அப்படிங்கும்போது அப்போ பார்க்கும்போது நம்ம தெரியும், ஆமாம் அவங்க சொன்ன உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். இன்ஷால்லா நல்ல நல்லது தாத்து கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.